என்ன பாவா புது வீட்டில் நிற்கிறீங்க?
ஆமாப்பா, புதுசாக கட்டியிருக்கேன் நான்.
பங்களா வீடு கட்டியிருக்கீங்க போல், செம்மையாக இருக்குது.
ஆ, புதுசாக கட்டியிருக்கேன். கட்டுறவங்க பார்த்தாங்கன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க, கட்டி விட்டவங்க.
ஆ, கேட்லேருந்து வெளியே வரவா?
கேட்டுலேருந்து வெளியே வா, கேட்டுலேருந்து உள்ளே வருவாங்க.
ஆ,
ஆனால் நீங்கள் வெளியே போகிறீங்க பாருங்க, வித்தியாசமாக இருக்குப்பா.
என்ன வீடு பாவா புதுசாக இருக்குது? என்னவா இந்த வீட்டில் தான் என்னை ஷிஃப்ட் பண்ண போகிறீங்களா?
இது என்ன வீடுனா கட்டட வீடு இது. ஆமாம், இந்த வீட்டில் செட் பண்ண போகிறாங்க.
ஆ, மண்ணெல்லாம் கொட்டி கிடக்கு.
ஆமாம், மண் கொட்டி கிடக்குது, தகரம் போட்டிருக்குது, தகருக்கு கீழே செவுரு இருக்குது, செவுருக்கு கீழே வந்து செங்கல் இருக்குது, செங்கலுக்கு கீழே மண் இருக்குது, அதுக்கு மேலே சிமெண்ட் இருக்குது.
சமையல் கட்டு கட்டவா? ஆ ஆ
இதெல்லாம் என்ன?
வாங்க, இதை வந்து காமிங்க.
ம், சர்ப்ரைஸா?
சர்ப்ரைஸ். இங்கே பாருங்க, இதுதாங்க எங்களோட மினி கம்பெனி. சின்ன கம்பெனிங்க, செட் பண்ணிகிட்ருக்கோம் இப்போ தான்.
நியூ கம்பெனியா நீ கம்பெனியா?
நியூ கம்பெனி, மினி கம்பெனி, சின்ன கம்பெனி.
ம், மினி கம்பெனியா?
எத்தனை மிஷின் பாவா இருக்குது?
12 மிஷின் இருக்குப்பா.
12 மிஷின் இருக்குங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே பெயிண்டெல்லாம் என் வீட்டுக்கார், என் கொழுந்தனார், எங்கள் மாமனார் எல்லாம் அடித்தாங்க. இன்னும் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள். நாளைக்கு வந்து என்ன வைக்கணும்? ஜன்னலா?
இந்த செவுரு கட்டணும். அந்த ஓப்பனாக இருக்கணும், செவுரு கட்டணும்.
வெயில் அடிக்குதில்ல, அதனால் வந்து இது வந்து செவுரு அடிக்கணும். வந்து சொல்லுங்க பாவா.
செவுரு கட்டுறப்ப நின்று வந்து அங்கே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, அங்கே வந்து செவுரு எடுக்கணும், அந்த பக்கம் செவுரு எடுக்கணும், இந்த செவுரு எடுக்கணும், இந்த தகரத்தை எடுத்து செவுரு எடுக்கணும்.
இந்த அது நான் வீடியோ எடுத்து போடுறேன். நாளைக்கு செவுரு கட்டுவாங்க. அதுக்கு தான் சிமெண்ட்டு இங்கே வருங்க, செங்கல் எல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம். இவங்க வந்து மொதவே நீங்கள் இப்போ வெள்ளை அடிச்சிருக்கக்கூடாது பாபா.
ம், இல்லை ஐடியா இல்லை. மொதல் வந்து பொதுவாக வந்து ஓப்பனாக இருக்குன்னு நினச்சேன். அப்போ இந்த வெயிலை பார்த்துட்டு தான் சரி செவுரு எடுக்கலாம்னு சொல்லி மறுபடியும் ஐடியா பண்ணேன்.
இங்கே பாருங்க, மிஷினில் எப்படி வெயில் அடிக்குதுன்னு. ஆளுகனால உட்காந்து வேலை செய்ய முடியும்.
அப்போ உட்காந்து வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி செவுரு எடுத்து விட்லாங்கிற ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஆமாம், அதனால தான் நாளைக்கு வந்து வேலை செய்கிறாங்க. எப்படியும் நாரும். இப்போ தான் கஷ்டப்பட்டு எப்படி இருந்துச்சு ஏன் பாபா? மொதல் தூசி துப்பட்டையாக இருந்துச்சு.
ம் ம், தூசி துப்பட்டையாக இருந்துச்சு.
பூரா அடித்து
ம்
பூரா அடித்து நீட் பண்ணி வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டுக்கார், என் கொழுந்தனார், எங்கள் மாமனார், என் கொழுந்தனாரோட மாமனார்.
ம்,
ஏன் பாவா மிஷின் என்ன மிஷின் பாவா?
ஆமாம் ஆமாம்
பனியன் மிஷினா? என்ன கம்பெனி?
ஆமாம், பனியன் தைக்கிற மாதிரி இப்போ பூராமே
ம், பூரா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மிஷின் பூரா.
இது ஓரலாக்கு பனியன் தைக்கிறதுக்கு திருப்பூர் ஐட்டம் தைக்கிற மாதிரி தைக்கிறதுக்கு.
திருப்பூர் ஐட்டம். ஆர்ட்ரு கொடுக்கணுன்னா கொடுங்க.
ஆமாம், ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி தைக்கலாம், எல்லாம் வேணால் தைக்கலாம்.
ஆமாம், சூப்பராக தைச்சி கொடுப்பாங்க. ஆர்ட்ரு கொடுக்கணுன்னா கொடுங்க. இன்னும் கொஞ்ச நாளில் கம்பெனி வந்து ஓப்பன் ஆயிரும். ஏன் பாவா?
ஆமாப்பா, ஓப்பன் ஆயிரு.
ம்,
பனியனில் நேம் போடணும், இந்த டிசைன் போடணும், எது இருந்தாலும் போட்டு அடிச்சுக்கலாம்.
அது அடிச்சுக்கலாம்.
ம்,
அதுக்கு தகுந்தாப்புல இங்கே பாருங்க, மிஷின்ஸ்லாம் இருக்குது பாருங்கள்.
இப்போ பார்க்க கச கசன்னு இருக்கு. எல்லாம் செட் பண்ணி கூட ஒரு வீடியோ போட்டால் இருக்கும்.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
முதல்ல ரொம்ப கசகசன்னு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், செட் பண்ணிவிட்டா சூப்பராக இருக்கும். ஏன் பாவா?
ம் ம் ம்
ஸ்க்ரீன் துணி இதெல்லாம் போட்டு செட் பண்ணிடுங்க. நல்லாயிருக்கும். நம்ம கம்பெனிக்கு கம்பெனி வைக்க போகிறோம். எல்லோரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நல்லா ஆர்டர் வரணும்னு. ஏன் பாவா?
ம் ம்,
நாங்களும் ஒரு ஸ்டேஜுக்கு போகணும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஒரு நிலையான வேலை இல்லை. ம்,
ஆமாப்பா, ஏ பாவா ஏ பாவான்ட்டு தீபாவளி வரமாட்டுதா?
ஒரு நிலையான வேலை இல்லாமல் தான் ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ம்
அதுக்கு தான் இந்த சரி கம்பெனி வச்சிடலான்னு சொல்லிட்டு என் கொழுந்தனார் தான் ஐடியா.
ம்
அதனால் ரெண்டு பேர், என் கொழுந்தனாரும் என் வீட்டுக்காரும் பார்ட்னர். ஏன் பாவா?
ஆ ஏன் பாவா
என் தம்பியும் அண்ணனும் பார்ட்னரு. பெயிண்ட் டப்பாலாம் அப்படி அப்படியே வச்சுருக்கீங்க, இன்னும் இருக்கா பெயிண்ட்டு?
எல்லாம் முடிஞ்சு எடுத்து வைக்கணும்.
இது என்னது பாபா?
பீசிங் மிஷின்.
பீசிங் மிஷினா?
ம்
நல்ல ஒரு இடங்க. இங்கே பாருங்கள், வெளியே நல்லா சூப்பரான இடம். பாத்ரூம் இருக்குங்க.
ம் பாத்ரூம் இருக்குது, பாத்ரூமுக்குள்ளே பைப் இருக்குது, பைப்புக்குள்ளே டம்ளர் தண்ணி இருக்குது. இதெல்லாம் என்னப்பா இருக்குது இதா?
ஏ காமிப்போம் பாவா, நம்ம கம்பெனி பார்க்கணும்ல. அங்கே ஒரு ரூமுங்க, அதுதான் வெளியே போகிறது கேட்டு.
அது வெளியே போகிறது,
ஆமாம், இந்த பக்கம் வந்து இங்கேயும் செங்கல் அடுக்கி வச்சுருக்கோம்.
இது உள்ளே போகிறது.
நாளைக்கு தான் வேலை பார்க்கணும். இங்கே பாருங்கள், தண்ணி வசதி, பாத்ரூம் வசதி. இது குளிக்கிற பாத்ரூம், இது டாய்லெட் போகிற பாத்ரூம். ரெண்டு பாத்ரூம் இருக்குங்க. ஆனால் நல்லா இருக்குது பாவா.
நல்லா இருக்குங்க.
ஆ சூப்பராக இருக்குது பாவா. ஏதோ நல்லா செட் பண்ணியாச்சுல.
ஆ
இது ஒரு கிடவுனு தாங்க, வீடு கிடையாது. ஏன் பாவா?
ஆ
இது ஒரு கிடவுன் தான். இதை வந்து நாங்கள் இப்படி செட் பண்ணி வச்சுருக்கோம் இந்த மாதிரி. இன்னுமே
இந்த கட்டின பிறகு செட் பண்ணி காட்டுறேன். அப்போ நல்லா நீட்டாக இருக்கும்.
ஆ ஆமாம், என்ன செட் பண்ணி காமிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ம் போதும், எத்தனை
இங்கே நில்லுங்க பாவா, அப்படியே உங்களை ஒரு ஃபோட்டோ எடுப்போம் இந்த மிஷின்லேயே சேர்த்து. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது மொதல் பைக் நிப்பாட்டுற இடமா தான் இருந்துச்சு, வாடகைக்கு விட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் இதை வந்து மிஷின் போட்டு தைக்கிறதுக்காண்டி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள். டேய் என்னடா சைக்கிள் நிப்பாட்டவா உனக்கு இடம்? என் குழந்தை மையன். சரி பாவா, எல்லோருக்கும் பாய் சொல்லிடுங்க. எல்லோரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்கன்னு சொல்லுங்கள்.
ம்
கம்பெனி ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ எடுத்து போட்டுருவோம்.
ஒரு வீடியோ எடுத்து.
ஏன் பாபா?
ம் ம்
இந்த ஏவாவா தான் என்னால் விட முடியலைங்க, சாரி.
இல்லை, அடுத்து தீபாவளி இருக்குது.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு,
சப்போர்ட் பண்ணுங்கன்னா வந்து அவங்கவுங்க வந்து பூரா எடுத்து கட்டடம் கட்ட சொல்கிறியா, இல்லை வந்து கல் எடுக்க சொல்கிறியா?
ஏதோ செய்யும்.
அப்படியா?